Praise the Lord. இன்றைக்கு உங்களுக்கான ஒரு வசனம் சொல்றேன். நீங்க ஒரு பேரண்ட்ஸ் கிட்டயோ ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட, மேனேஜர்ஸ், ஓனர்ஸ் இந்த மாதிரி இருக்க இடத்துல போய் நீங்க எதாவது ஆர்டர் போட்டா கேட்பாங்களா? நீ இதை செஞ்சுதான் ஆகணும், நான் சொன்னேன்ல நீ செய் சொன்னா கேட்பாங்களா? கேட்க மாட்டாங்க. ஏய் நீ என்ன எனக்கு ஆர்டர் போடுறதுன்னு சொல்லி நம்மளை கேவலமா திரும்பி திட்டுவாங்க, சண்டை போடுவாங்க. ஆனா கர்த்தர் கேட்பாரு. நீங்க ஆர்டர் போட சொல்லி அவரே சொல்றாரு. கர்த்தர் வந்து ஆர்டர் போட்டா கேட்கிறவரா இருக்கிறாரு. ஏன்னு கேட்டீங்கன்னா வசனம் சொல்லுது, ஏசாயால 45வது அதிகாரம் 11வது வசனத்துல, இஸ்ரவேலின் பரிசுத்தரும் அவனை உருவாக்கினவருமாகிய கர்த்தர் சொல்லுகிறதாவது, வரும் காரியங்களை என்னிடத்தில் கேளுங்கள், என் பிள்ளைகளை குறித்தும் என் கரங்களின் கிரியைகளை குறித்தும் எனக்கு கட்டளையிடுங்கள். ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, எனக்கு என்ன வேணும் நீங்க கேளுங்க. எனக்கு இந்த வருஷம் எப்படி இருக்க போகுது, இந்த மாசம் என்ன பண்ண போறேன், இந்த வேலை எப்படி இருக்கு, வேலையை விட்டுறலாமா, இந்த வீட்டை காலி பண்ணி போயிடலாமா, இல்ல என்ன பண்ணலாம், என் சாப்பாடு காரியத்துக்கு நான் என்ன பண்ணுவேன், இந்த வியாதியில கஷ்டப்படுறேன் என்ன பண்றேன், கடன் பிரச்சனைக்கு நான் என்ன பண்ணணும், நீங்க என்னை குறிச்சு என்ன காரணம் வச்சிருக்கீங்க, நான் என்ன பண்ணணும்னு சொல்லி நீங்க காரியம் வச்சிருக்கீங்கன்னு சொல்லி கர்த்தர் வந்து கேட்க சொல்றாரு. அது இல்லாம கட்டளையிட சொல்றாரு. எனக்கு இது நடந்தே ஆகணும், எனக்கு வீடு வேணும், எனக்கு வாசல் வேணும், சார் தருவேன்னு சொன்னீங்கல்ல, உங்களை தான் நான் நம்புறேன், யார் எனக்கு தருவா அப்படின்னு சொல்லி நீங்க கட்டளை கொடுக்க சொல்லி அவர் கேட்கிறார். நீங்க கட்டளையிட்டு அதை கொடுக்க அவரு ரெடியா இருக்காராம். அப்போ உங்களுக்கு என்னெல்லாம் பிரச்சனையோ என்னெல்லாம் தேவையோ கர்த்தர் இடத்துல அன்பா கட்டளையிடுங்க. அதிகாரமா நீ நான் சொன்னா செய்யணும் அப்படியெல்லாம் கட்டளை போடாதீங்க. கர்த்தர் இடத்துல அன்பா கட்டளையிடுங்க. நீங்க கட்டளையிடும் போது கர்த்தர் அதை கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்காரு. ஏன்னா நான்லாம் கட்டளையிடுவேன்ப்பா, என்னப்பா எதுவுமே செய்ய மாட்டீங்களா, அவ்வளவுதான், நான் என்ன மறந்துட்டீங்களா அப்படிலாம் நான் கேட்பேன். எனக்கு நீங்க செய்யாம யார் செய்வா, செஞ்சுதான் ஆகணும், எனக்கு தெரியாது, எனக்கு இது வேணும், உங்களுக்கு சித்தமா இருந்தா அதை கொடுங்க அப்படின்னு சொல்லி அந்த வார்த்தையை சொல்லி கேட்பேன். எனக்கு இன்னைக்கு ஒரு தேவை இருக்கு, 10,000 ரூபாய் வேணும், நான் அதனால அவமானப்பட மாட்டேன், நான் கடன் வாங்க மாட்டேன், உங்ககிட்ட தான் கேட்பேன். உங்க சித்தம் இருந்தா அவமானப்படாம எனக்கு அந்த 10,000 கொடுத்துருங்க, இல்லையா நான் அவமானப்பட்டாலும் பரவாயில்லன்னா பாத்துக்கோங்க அப்படி சொல்லுவேன். அப்போ எனக்கு 10,000 கேட்டா 20,000 எங்க இருந்தாலும் கிடைக்கும். இதுதான் தேவனிடத்துல கட்டளையிடுறது. நீங்களும் இது மாதிரி கட்டளையிட்டு என் லைஃப் எப்படி இருக்க போகுது என்னன்னு தெரியல, எனக்கு இது வேணும் அப்படின்னு அன்பா கட்டளையிட்டு கேளுங்க. கர்த்தர் உங்களுக்கு கொடுக்க ரெடியா இருக்காரு. உங்களுக்கு ஆல்ரெடி ஃபிக்ஸ் பண்ணி வச்சுட்டாரு. டிராபிக் ஜாம் மாதிரி அவர் மேல இருந்து கொடுத்த ஆசீர்வாதத்தை பாதியில வந்து நம்ம கோவம், கிரியைகள், நம்மளுக்கு தெரியாத சில சின்ன சின்ன பாவம், இதெல்லாம் வந்து பிசாசானவன் அதை தடுத்து வச்சு நிறுத்தியிருக்கான். இவங்கெல்லாம் இதை பண்றாங்க, எதுக்கு கொடுக்குறீங்கன்னு. ஸோ நீங்க கர்த்தரிடத்துல கட்டளையிட்டு கேட்கும் போது பிசாசை தள்ளி விட்டு தூதர்களை அனுப்பி அவர் கொண்டு வந்து உங்களுக்கு கொடுக்க போறாரு.
எந்த மனுஷன் மூலியமா எங்க இருந்து கிடைக்கும், கீழே கிடைக்கலாம், நீங்க ரோட்ல நடந்து போடும்போது கிடைக்கலாம், எங்க வேணா காசு கிடைக்கும். கர்த்தர் அந்த மாதிரி காரியங்களை செய்வாரு. நம்புங்க. நான் நம்புறேன், நீங்களும் நம்புவீங்க நான் விசுவாசிக்கிறேன். ஆமென்.